திருக்குறளை கொண்டு போயிட்டாங்களா?
கொண்டு போயிட்டாங்க.
கொண்டு போயிட்டாங்களா? சொல்லுங்க. நீங்க எத்தனை உங்க நீங்க என்ன படிச்சீங்க?
நான் பள்ளிக்கூடத்துக்கு
கொண்டு போயிட்டாங்க. எத்தனை? ஒரு பத்து குறள் சொல்லுங்க டப்புன்னு.
கொண்டு போயிருக்காங்க சார். குறள் நீங்க சொல்லுங்க பத்து குறள்.
நான் சொல்லிட்டா என்ன பண்றீங்க?
நான் சொல்ல நீங்க என்ன பண்ணுவீங்க சார்?
நீங்க பேசு.
கொண்டு போயிருக்காங்கன்னு கேட்டேன், கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டேன், அவ்வளவுதான் சார்.
இல்ல இல்ல பள்ளிக்கூடத்துல எல்லா பாடப்பகுதி செய்யுள் பகுதியில எல்லாமே திருக்குறள் இருக்கு.
தமிழ் தமிழ் படி தமிழ் படிப்பிக்கிற பள்ளிக்கூடம் சொல்லுங்க.
சார் திருக்குறளை கொண்டு போயிட்டாங்கன்னு கேட்டீங்க, கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்றேன்.
ஆங்கில வழியா இருந்தாலும் சரி, தமிழ் வழியா இருந்தாலும் சரி, செய்யுள் பகுதியில
எந்த எங்கே கொண்டு போயிருக்காங்க?
அதான் திருக்குறள் சொல்றேன், என்ன பாட புத்தகத்துல, தமிழ் பாட புத்தகத்துல
எங்கே கொண்டு போயிருக்காங்க சொல்லுங்க. எங்கே கொண்டு போயிருக்காங்க? இந்த உலகத்துல நான் இருக்கேன். தமிழ் பாட புத்தகத்துல எத்தனை குறள் படிப்பிக்கிறாங்க?
தமிழ் பாட புத்தகத்துல திருக்குறள் இருக்கு சார்.
இல்ல விவாதிச்சார்.
நீங்க யார்? எந்த இதழ்? எந்த ஊடகம்?
எழுத்து விடுறோம் Indian Express, Indian Express
அதை என்ன எந்த எழுத்து? Indian Express. எந்த பள்ளிக்கூடத்துல நீங்க தமிழ் படிப்பு அதை பாடத்தை காட்டுங்களேன், கொஞ்சம் காட்டுங்க எனக்கு பாடத்தை. நீங்க தான் சொல்றீங்க முத்தமிழ் முருகன்கிறீங்க, முதல் மொழி தமிழுங்கிறீங்க, முதல் மாந்தன் தமிழனுங்கிறீங்க, தமிழ் மொழி நம் மொழின்னு பெருமை இருக்கணும், தமிழனுங்கிற இனப்பெருமை இருக்கணுங்கிறீங்க. ஆனால் எங்கள் இறைக்கு முன்னாடி தமிழில் நன்னீராட்டு இருக்கிறியே, குடமுழுக்கு இருக்கிறது இல்லையே, ஏன் அது? அப்புறம் இந்த தீர்மானமெல்லாம் போட்டு என்ன இருக்குது? பாராயணம் அப்படின்னு அது எந்த மொழி? மனப்பாடம் தானே, நினைவில் வச்சு பேசுறது தானே. அது ஏன் பாராயணம்னு அங்கேயே சமஸ்கிருதம் சொல்லு வருது? இதை தமிழ் வளர்க்க நீங்கள் பாடுபடுறதா? அந்த தீர்மானங்கள்லாம் ஏதோ ஒன்று. அது திருமுருக மாநாடு மாதிரி இருந்ததான்னு பாருங்க. அல்ல இட்லி போட்டோம், ஐம்பது ஐம்பதாயிரம் பேருக்கு சோறு போட்டோம், இரண்டு லட்சம் பேருக்கு பஞ்சாமிர்தம் கொடுத்தோம். இதெல்லாமா ஒரு முருகனின் பெருமை சொல்லுங்க? இதெல்லாமா பெருமை? ஏதோ அது நான் முத முதல்ல வேலை தொட்டு திருமுருக பெருமிழா ஆரம்பிக்க சொல்லும்போது, காவடி தூக்கும்போது என்னை எவ்வளவு இழிவாக பேசுனாங்க எழுதுனாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ரொம்ப நாள் இல்லையே. இப்போ அவங்க தொட வேண்டிய நிர்பந்தம் வந்துட்டுது. நேத்தான் ஏதோ முருகன் வந்த மாதிரியும், இவங்க இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்க மாதிரியும், இவ்வளோ காலம் எங்கே போனாங்க இந்த முருகனை பார்க்காம? இதெல்லாம் தான் இந்த வாக்கு அரசியல், ஓட்டு அரசியல். அது அதை விட்டுருவோம். ஏதோ செய்கிறாங்க, யாரும் அவங்க செய்யணும்னு.
இல்ல தீர்மானம் இல்ல இல்ல அது அது குறிப்பா அந்த மாணவர்கள்ட்ட இப்ப வந்து கொண்டு போகணும், அந்த கல்லூரி மாணவர்கள்ட்டையும் பள்ளி மாணவர்கள்ட்டையும் கொண்டு போகணும்னு சொல்றாங்க. அதை நீங்க வரவேற்கிறீங்களா இல்ல வந்து அதை விமர்சனத்தோட பாக்குறீங்களா?
திருக்குறளை கொண்டு போயிட்டாங்களா? திருக்குறளை கொண்டு போயிட்டாங்களா?
கொண்டு போயிட்டாங்க சார்.
கொண்டு போயிட்டாங்களா?
ஆ,
சொல்லுங்கள். நீங்கள் எத்தனை உங்க நீங்கள் என்ன படிச்சீங்க?
நான் பள்ளிக்கூடத்துக்கு
கொண்டு போயிட்டாங்க. எத்தனை? ஒரு பத்து குறள் சொல்லுங்கள் டப்புன்னு.
கொண்டு போயிருக்காங்க சார். குறள் நீங்க சொல்லுங்க பத்து குறள், நான் சொல்றேன்.
நான் சொல்லிட்டா என்ன பண்ணுறீங்க?
நான் சொல்ல நீங்க என்ன பண்ணுவீங்க சார்?
நீங்கள் பேசு.
கொண்டு போயிருக்காங்கன்னு கேட்டேன், கொண்டு சொல்லிட்டேன், அவ்வளவுதான் சார்.
இல்ல இல்ல பள்ளிக்கூடத்துல மனப்பாட பகுதி, செய்யுள் பகுதியில எல்லாமே திருக்குறள் இருக்கு.
தமிழ் தமிழ் படி தமிழ் படிப்பிக்கிற பள்ளிக்கூடம் சொல்லுங்க.
இல்லைங்க, ஆங்கில வழியா இருந்தாலும் சரி, தமிழ் வழியா இருந்தாலும் சரி, செய்யுள்
சார், திருக்குறளை கொண்டு போயிட்டாங்கன்னு கேட்டீங்க, கொண்டு போயிட்டாங்கன்னு சொன்னேன்.
எந்த எங்கே கொண்டு
பகுதியில
அதான் திருக்குறள் சொன்னா என்ன சார் அர்த்தம்?
போயிருக்காங்க? எங்கே கொண்டு போயிருக்காங்க சொல்லுங்க. எங்கே கொண்டு போயிருக்காங்க?
பாட புத்தகத்துல, தமிழ் பாட புத்தகத்துல
இந்த உலகத்துல நான் இருக்கேன். தமிழ் பாட புத்தகத்துல எத்தனை குறள் படிப்பிக்கிறாங்க?
தமிழ் பாட புத்தகத்துல திருக்குறள் இருக்கு சார்.
இல்ல விவாதத்துக்காக
நீங்க யார்? எந்த இதழ், எந்த ஊடகம்?
எழுத்து ஊடகம் Indian Express, Indian Express
அதை என்ன எந்த எழுத்து? Indian Express. எந்த பள்ளிக்கூடத்தில் நீங்கள் தமிழ் படிப்பு அதை பாடத்தை காட்டுங்களேன், கொஞ்சம் காட்டுங்க எனக்கு பாடப்புத்தகத்தை.
sir. Tamil புத்தகத்துல திருக்குறள் இருக்கு
இல்ல, செய்யுள் பகுதியில எல்லாமே இருக்கு, எல்லா புத்தகத்திலயும் இருக்குங்க.
செய்யுள் செய்யுள் பகுதியில் எத்தனை குறள் படிக்கிறீங்க?
பத்து குறள்னாலும் ஒவ்வொரு ஒன்னாவதுனா ஒரு பத்து குறள், ஒரு ரெண்டாவதுனா பத்து குறள்னு வச்சிருக்காங்க. எல்லா பாடத்திலும் எல்லா புக்லையும் இருக்கு.
சரி,
பன்னெண்டாவது வகுப்பு வரைக்கும் வந்து திருக்குறள் இல்லாத புத்தகமே இல்லை.
இது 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 போதுமானதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. தமிழ் படிப்பிக்கிறதுக்கே பள்ளிக்கூடம் இல்லை, குறளை முழுமையாக கொண்டு போய் சேர்த்ததில்லை. மாணவர்களுக்கு நீங்கள் இப்படி சொல்லியிருக்கிறீங்க. இன்னும் ரெண்டு ஆண்டு காலம் ஆட்சி இருக்குது. இப்போ இது எப்போ படி படிப்பிச்சு எங்கே போய் வச்சு ஒப்பிப்பீங்க? எங்கள் பிள்ளை கந்த சஷ்டி கவசத்தை படிச்சிருது, கோயில் கருவறையிலிருந்து பாட வாய்ப்பு இருக்கா? என்னை பார்த்து பேசுங்க நீங்கள் எல்லாரும், பாட வாய்ப்பு இருக்கா? அனைத்து சாதியும் அர்ச்சகராகலாம்னு நீங்கள் ஆயிட்டாங்களா? அது ஒன்றுமே சொல்லாத பினராயி விஜயன் ஆக்குனாரு. நீங்கள் சொன்னீங்க அது பெரியார் விரல் பிடிச்சி நடந்தோம், பேரறிஞர் அண்ணாட்ட பயின்றோம், நாங்கள் தான் சமூக நீதி காத்தோம், முற்போக்கு எல்லாம் பேசுனீங்க. அனைத்து சாதியும் அர்ச்சகராகலாம் அப்படி சட்டம் ஏற்றுனீங்க. செயல்படுத்த முடிஞ்சதா? செயல்பட்டுருக்கா? செயல்பட்டுருக்கா? அனைத்து சாதியர் அர்ச்சகராகிறதில்ல. அர்ச்சனை தமிழில் இருக்கணும், அன்னை மொழியில் அன்னை தமிழில் வழிபாடு இருக்கணும், அர்ச்சனை இருக்கணும். அதானே இங்கே நீங்கள்
சார். ஒரு சின்ன சந்தேகம் சார், இதெல்லாம் தடை முட்டுக்கட்டையா இருக்கிறது யாருன்னு
ஆட்சியாளர்கள் தான் முட்டுக்கட்டைன்னு.
இல்ல சார், இவங்க ஆல்ரெடி இல்லாம இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி தமிழ் அர்ச்சனை இல்லை, குடமுழுக்கு அப்படின்றது இல்லை. இதெல்லாம் திமுக வந்து நாற்பது நாற்பத்தி ஒன்பதுல தான் வராங்க. அது முன்னாடியே தான் நிலை இருக்கு இல்லைங்களா? அதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் வந்தீங்க, வரும்போது என்ன பேசி வந்தீங்க? எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு பேசி வந்தீங்களா? இல்லை வந்தீங்களா இல்லையா? வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழ்னு முழக்கம் வச்சீங்களா இல்லையா? இப்போ வீழ்வது தமிழாக இருக்குதா இல்லை வாழ்வது நீங்களா இருக்கீங்களா? எங்கே இருக்குது தமிழ்?
அந்த மாதிரி ஒரு நிலை
எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னா வழிபாட்டில் தமிழ் இருக்கா?
அதான் இல்லாம இருந்ததுக்கு யார் காரணம்னு
யா இல்லாமல் இருந்ததுக்கு யார் வேணாலும் காரணமாக இருக்கலாம். நீங்கள் வந்த பிறகு ஏன் அதை மாற்றலை? ஏன் கொண்டு வரல?
கேட்கிறேன். அப்படி இல்லாம ஆக்கி வச்சிருந்தவங்க மேல கோவம் இல்லைங்களா?
இல்லாமல் ஆக்கி வச்சுதான் ஆக்கி வச்சுன்னா தான் ஆக்கிட்டானே, நீ தான் வந்துட்டியே, அதை சொல்லி தானே வந்த.
அதுதான் சார் கேட்கிறேன்.
அவன் வச்சிருக்கான், நான் வந்து மாத்திருவேன் அப்படி சொல்லி தானே ஓட்டு வாங்கினேன்.
யார் சார் செஞ்சிருந்தாங்க அது?
யார் சார் செஞ்சிருந்தாங்கன்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, யார் செஞ்சது?
நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன் சார்.
யார் செஞ்சது? தமிழில் தமிழில் வழிபட்டு கொண்டிருந்தார்கள். விஜயநகர பேரரசு வந்து எங்கள் ஓதுவார்கள் புலிப்பாணி சித்தர்களை எங்கள் ப ப தொன்று தொட்ட எங்கள் வழிபாட்டு மரபின் நாவிதர், வண்ணார், குயவர் எங்காளுக்கு தான் உள்ளிருந்து வழிபட்டு இருந்தான். அவனை புலிப்பாணி சித்தர் இருந்தான் பழனியில், அவனை தூக்கி விட்டுட்டு நீங்கள் தெலுங்கு பிராமணர்கள் உள்ள வண்டி வச்சது யாரு? ராமசுப்பையர் காலத்தில் தானே வச்சிங்க நீங்கள். விஜயநகர பேரரசு வந்த பிறகு தானே.
நீங்கள் தானே கொண்டு வந்தீங்க. ஆரியர்கள் வந்தார்கள், ஆரியர்கள் வந்தார்கள். நீங்கள் ஆரியர்கள் உள்ள நீங்கள் அறநிலைத்துறை ஆற்று இருக்குது, அதிகாரத்திட்டு இருக்குது. அறநிலைத்துறை தானே அவர்களை பணியமர்த்துது. பணியமர்த்துறது யாருங்க? நீங்கள் தானே போடுறீங்க.
புரியல சார்.
புரியலையா?
யாரை பணியமர்த்துறாங்க?
கோயில் குருக்களை பணியமர்த்துறது யார்? அவங்களே உள்ள போய் புகுந்துக்கிறாங்களா?
அர்ச்சகர்கள்.
அறநிலைத்துறைக்கும் கோயிலில் இருக்கிற குருமார்களுக்கும் தொடர்பு இருக்கா இல்லையா?
சரி, ஓகே.
என்ன போனா போகுதுன்னு ஓகேங்கிறீங்க?
இல்ல சார், எனக்கு புரியல சார், நீங்க என்ன சொல்றீங்கன்னு.
புரியலைன்னா என்ன பண்ண முடியும்? நீங்கள்லாம் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க. இந்த நிறுவனம் இல்லை, அது சரியில்லைன்னா வேறு நிறுவனத்துக்கு போகணும். நாங்கள் எங்கே போகிறது? இந்த வேலையை ஏன் செஞ்சேன்னா படம் எடுத்து பொழைச்சிக்கலாமே. அப்போ இந்த வேலையை ஒருத்தன் செய்ய வேண்டியது இருக்குது. நீங்கள் முருகனுக்கு மாநாடு, நான் இல்லைன்னா உங்கள் எல்லாரும் மனசாட்சி சொல்லுங்க, நான் இல்லை, நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா அந்த மாநாடு? சொல்லுங்கய்யா. இதுக்கு முன்னாடி எங்கே போனீங்க? பெண் காவலர்களுக்கு கர்ப்பமாக இருக்கிற போது ஓராண்டு விடுமுறை, இதை முத முதலாக கொண்டு சொன்னது யாரு? நான் தான். ரெண்டாயிரத்தி பதினாறில். நிர்வாகம் என்ன நடக்குது இதெல்லாம் கேட்க மாட்டீங்க. டிஎன்பிஎஸ்சியில் தமிழ்நாடு தேர்வாணையத்தில் சைலேந்திர பாபுக்கு இல்லாத தகுதி இந்த பிரபாகருக்கு என்ன வந்துருச்சு? ரெண்டு முறை தமிழ்நாடு அரசு பரிந்துரைச்சுல, அப்போ கையெழுத்திட்டு ஏற்காத ஆர் என் ரவி, இந்த பிரபாகருங்கிறது சைலேந்திர பாபு தமிழன், இவர் தமிழர் இல்லை. ஏற்கனவே தமிழனுக்கு இங்கே வேலை வாய்ப்பில் ஒன்றும் இல்லை, முட்டை. இதில் தேர்வாணையத்தில் ஒரு பிரபாகரன் ஒரு தெலுங்கரை கொண்டு போட்டால் என்ன வேலை வாய்ப்பு எனக்கு வரும்? அப்போ அவரை சைலேந்திர பாபு நிராகரிச்ச அந்த ஆளுநர் இவருக்கு எதுக்கு கையெழுத்து போட்டார்? ஏன்னா இவர் கோவையில் அண்ணாமலைக்கு ஆதரவாக வேலை செஞ்சார். மறுக்க முடியுமா நீங்கள்? இந்த பிரபாகர் டிஎன்பிஎஸ்சியில் தலைவராக போட்டிருக்க இந்த பிரபாகர் இதே கோயம்புத்தூரில் பிஜேபி ஆதரித்து வேலை செஞ்சாரா இல்லையா? அதுக்கு பரிசு தானே இது. எனக்கு என்ன வேலை கிடைக்கும்? என் பிள்ளைகளுக்கு என்ன வேலை கிடைக்கும்? அப்போ இது யார் மாநிலம்? இடஒதுக்கீடுங்கிறீங்க. ஐயா நீங்கள் கவனிங்க, பாரதிய ஜனதாவில் பதினெட்டு பேருக்கு மேலே போட்டிட்டாங்கல்ல, கூட்டணியை விடுங்க, பதினெட்டு பேர் போட்டிட்டாங்கல்ல. அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் தோற்று போனார், அம்மா தமிழிசை தோற்று போனாங்க, தம்பி அண்ணாமலை தோற்று போனார், கே பி ராமலிங்கம் தோற்று போனார், எங்கள் மாமா நயினார் நாகேந்திரன் தோற்று போனார். இத்தனை பேர் பெரிய தலைவர்கள்லாம் தோற்றுருக்காங்கல்ல. அவங்கள ஒருத்தருக்கு இணையமைச்சருக்கு தகுதி இல்லையா? திருப்பி எல்முருகனுக்கு தான் கொடுக்கணுமா? உங்களுக்கு வலிக்கல, எனக்கு வலிக்கும்ல. இந்த வேலையை செய்கிறவனுக்கு ஏன் என் இனம் நிராகரிக்கப்படுது? ஏற்கனவே ஒரு முறை கொடுத்துருக்கீங்க, தோற்ற போருக்கு தான் அவருக்கு மாநிலங்களை உறுப்பினராக்கி அவர் கொடுத்தீங்க. திருப்பி இதில் ஒரு மாமா நயினார் கொடுத்துருக்கலாம், இல்லை அம்மா தமிழிசை கொடுத்துருக்கலாம். அதுக்காக தான் அவங்க அந்த ஆளுநர் பதவியை விட்டுட்டு வந்து தேர்தலை போட்டியிட சொன்னீங்க, போட்டிட்டாங்க, அது கொடுத்துருக்கலாம். இல்லை அவர் தம்பி எல்முருகனுக்கு கொடுங்க, கூடுதலாக இதில் யாராவது ஒருத்தர் கொடுத்துருக்கலாம்ல.
இது எந்த வழி நியாயம்னு சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்க, சரி கொடுங்க. எங்களை கள்ளர் மறவர் பி எம்பிசியில் இருக்குது, கள்ளருக்கு எவ்வளோ உள்ஒதுக்கீடு ஒதுக்கிட்டீங்களா? கள்ளருக்கு அதில் எவ்வளவு, மறவருக்கு எவ்வளவு? எஸ்சி எஸ்டியில் பதினெட்டு விழுக்காட்டில் மூணு விழுக்காடு அருந்ததிக்கு ஒதுக்கிட்டீங்க, சரி ஒதுக்கிட்டீங்க. அதில் தேவேந்திரர்னு இருக்கோம் நாங்கள், தேவேந்திரர், அதில் காலாடி இருக்குது, குடும்பம் இருக்கிறது, இந்த இந்த இதெல்லாம் இருக்குது. இதுக்குள்ளே எவ்வளவுன்னு ஒவ்வொருத்தருக்கு இது குடும்பருக்கு இவ்வளவு, காலாடிக்கு இவ்வளவு, அப்படி பிரிச்சிருக்கா? பறையரில் எழுபத்தி ரெண்டு பிரிவு இருக்கோம் நாங்கள். வள்ளுவர் இருக்கும், அது இருக்கும், ஏகப்பட்டது இருக்குது. இதில் யார் யாருக்கு எவ்வளவு? ஏ என்ன நீங்கள் இது இதில் எந்த இந்தியாவில் எந்த மாநிலத்தில் உள்ஒதுக்கீடு இருக்குது? சரி, எனக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தா இதே எஸ்சி எஸ்டியில் ஆந்திராவில் எனக்கு எவ்வளவு? மகாராஷ்டிரா முப்பத்தாறு லட்சம் பேர் நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு எவ்வளவு? கர்நாடகாவில் ஒன்னே கோடி ஒன்னே கால் கோடி பேர் இருக்கோம், இதே எஸ்சி எஸ்டியில் எனக்கு எவ்வளவு? அது ஏன் என்னைய பார்த்தா மட்டும் உங்களுக்கு ஒரு கேனப்பைய எலிச்சவா பையன் மாதிரியே தெரியுது? அவரவர் லட்டு உருட்டி தனியாக வச்சுப்பீங்க, ஏன் லட்டை எல்லாரும் நொறுக்கி சாப்பிடுவீங்க, அப்படி தானே? எவ்வளோ பெரிய சிக்கலை எதிர்கொண்டு போயிட்டு இருக்கோம். நீங்கள் இவர் வந்து குறுக்க குறுக்க ஓடிக்கிட்டு இருந்தா இப்படி? அப்போ என்ன தம்பி வருத்தப்படாத வாழி தம்பி, அவங்க ஓரமாக போய் விளையாடுங்க தம்பின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கு. கோடி பிரச்சனை கொண்டுக்கிட்டு ஓடி அலையிறோம் நாங்கள்.
சார், இப்போ பிரபாகரனுக்கு பதவி தராங்கன்னா திமுக பாஜக கள்ள உறவுல இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் கேட்டது ஐயா சைலேந்திர பாபுக்கு இல்லாத தகுதி இந்த பிரபாகருக்கு எப்படி வந்தது? ஒரே கேள்வி அதுதான். இதுக்கு யார் பதில் சொல்லுவா? முதலமைச்சரா? இல்லை யாரு சொல்லுங்க, யாரு சொல்லு, யார் சொல்லுவா, யார் சொல்லுங்க?
கண்டிப்பா அரசு வந்து பரிந்துரை பண்ணாம அது வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
ஏன்னா
அப்ப பரிந்துரை பரிந்துரை பண்றீங்க, பரிந்துரை பண்றீங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், சைலேந்திர பாபை நிராகரிக்க வேண்டிய தேவை என்ன?
அவரு.
எதுல அவருக்கு எதுல குவாலிஃபிகேஷன் கம்மியா?
அது பண்ணிட்டாங்க, அது பண்ணிட்டாங்க. நீங்க சொல்ற ஒரு பிரபாகரை திமுக ஆட்சியில பண்ணிட்டாங்க.
என்ன சாத என்னங்க சாதனை பண்ணிட்டாங்கண்ணே, அண்ணன் பண்ணிட்டாங்கண்ணே, கொலை பண்ணிட்டான் அப்படிங்கண்ணே, பண்ணிட்டானே, இப்போ என்னென்ன பண்றது? அடக்கம் பண்ணி புதைக்கிறதா கொல்லி வைக்கிறதான்னு பார்ப்போம். இப்படியா பேச்சு? எதுக்கு நிராகரிச்ச? ஒரு தமிழனை எதுக்கு நிராகரிச்ச நீ? இப்போ விடுதலையில தலையங்க வருதுங்க, ஐயா வீரமணி அவர்கள் எழுதுறாங்க. நீங்க ஐயா இன்னைக்கு கமிஷனர் அருண் அவர்கள், அம்மா அமுதா ஐஏஎஸ் அவர்கள், இன்னைக்கு தலைமைச் செயலாளர் ஐயா முருகானந்தம் அவர்கள், இவங்கெல்லாம் ஆதி தமிழ் குடிகள், ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூகம், அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு இந்த உயர்ந்த பதவி வந்திருக்குன்னா அது திராவிட இயக்கங்கள் கொண்டு வந்த சமூக நீதின்றீங்க. கொஞ்சம் இதுக்கு முன்னாடி தமிழ தலைமைச் செயலாளராக இருந்தவர், டிஜிபியாக இருந்தது, ஐஜியாக இருந்தவரெல்லாம் யாருங்க? அவங்கெல்லாம் யார்? இப்போ இதுக்கு முன்னாடி தலைமைச் செயலாளர் இருந்தவர் யார்? அவங்க எந்த நீதியில் வந்தாங்க இந்த பொறுப்புக்கு?
அதான் தேர்தல் அரசியல், மக்கள் அரசியலை பற்றி கவலைப்படுறதில்லை. கட்சி அரசியல், தேர்தல் அரசியல். சைலேந்திர பாபுக்கு இல்லாத தகுதி இந்த பிரபாகருக்கு இது இருக்குது, இந்த தகுதி இருக்குதுன்னு சொல்லுங்க, நம்ம விட்டுறலாம். சொல்லுங்க, விட்டுறலாம், விட்டுறலாம். நீங்க சொல்லுங்க.
அவர் அதே மாதிரி இந்த சீருடை தேர்வாணையம் அவர் சுனில்குமாருடைய நியமனமும் வந்து ஒரு சர்ச்சைக்குள்ளானதான் இருக்கு.
ம் சைலேந்திர பாபு நீங்க இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் சிறை அந்த அதிகாரிகள் எல்லாருக்கும் பணி அனுபவத்தின் அடிப்படையில் மூப்பு கொடுத்தவர், பதவி உயர்வு கொடுத்தவர். பணியின மாற்றம் கூட இப்போ நீண்ட காலமாக இவர் இந்த பணியில் இருக்கிறாரு, இது நீ அவர் வேலை எப்படி செஞ்சார் அதை வச்சு கொடுத்தவர். அதுக்காக பணியிட மாற்றத்திற்கோ பணி உயர்வுக்கோ பணம் எதுவுமே வாங்கினதில்லை. அப்படி வேலை செஞ்ச ஒருவரை நீங்கள் எதுக்கு அவருக்கு தமிழ்நாடு அரசு பரிந்துரைக்குது? ஒரு முறைக்கு இருமுறை பரிந்துரைக்கும் போது ஆர் என் ரவி நிராகரிக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? எந்த அப்ஜெக்ஷன் இல்லாமல் உடனே இந்த பிரபாகருக்கு கையெழுத்திட்டு அனுமதிக்க வேண்டிய அவசியம் என்ன வருது? இப்போ இப்போ இந்த மாநிலத்தை ஆள்றது பிஜேபியா திமுகவா?
ஆனா நேற்று நடந்த கூட்டத்துல அண்ணாமலை பேசியிருக்காரு, திமுகவோட எப்பவுமே கூட்டணி கிடையாது, அதிமுக திமுகவை அகற்றனா அது பாஜகவால தான் முடியும்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களுடைய பார்வை?
ம் திமுகவோட இப்போ கூட்டணி கிடையாதுங்கிறது சரிதானே. இது கூட்டணி வைக்கணும், ஒரே கட்சி தான் ரெண்டும். அதை போய் எது கூட்டணி வைக்கணும்? சொல்லு, எது கூட்டணி வைக்கணும்? அன் நூறு விழுக்காடு இந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி, தொண்ணூறு விழுக்காடு இந்து திமுக. தொண்ணூறு விழுக்காடு எங்கள் கட்சியில் இந்து தான் சொன்னது நான் இல்லையே, தலைவரே சொல்றார், கட்சியின் தலைவரே சொல்றாரு. நீங்கள் கேட்டிருக்கீங்களா இல்லை எடுத்து காட்டட்டுமா? அப்புறம்
சரி, இளைஞர்களை மூளைச்சலவை செய்யுது நாம் தமிழ் கட்சின்ற மாதிரி எஸ்பி சொல்லியிருக்காரு.
அழுக்கா இருக்கு, அதனால செலவு போட்டு வெளுக்கிறோம்.
இந்த பதிவெல்லாம்
இப்போ உங்களால் அந்த செலவை உங்களால் அந்த செலவை செய்ய முடியல, இல்லை உங்களால் செய்ய முடியல. நீங்களும் பேசுங்க, நானும் பேசுகிறேன். இளைஞன் ஏதன்ஸ் நகர்லே இளைஞர்களே அப்படின்னு சாக்ரடீஸ் பேசும்போது ஓடனான்னா அவன் பேசுனா ஓடணும். நீங்கள் பேசுங்க, யாரும் அந்த கட்சிக்கு போகாதீங்க, என் கட்சிக்கு வாங்கன்னு கூப்பிடு. நீங்கள் தாங்க முழு அதிகாரத்தில் இருக்கிறீங்க, முழு வலிமையில் இருக்கிறீங்க. தொண்ணூறு விழுக்காடு நீங்கள் எல்லா வேலையும் நீங்கள் தான் செய்கிறீங்க, எல்லாம் பண்ணிடுறீங்க. அப்புறம் இளைஞன் மூளைச்சலவை செய்கிறேன்னா அப்போ எப்படி? உங்களால் முடியல, ஒத்துக்கிறீங்க. அப்போ
ஆனா வருகின்ற தேர்தலையும் தனித்து போட்டிருக்காங்க.
அது தனித்து போட்டிட்டு தான் இப்போ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே ஐம்பது அறுபது தொகுதியில் வேட்பாளர் போட்டுட்டோம், இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதே நூற்றி பதினேழு பெண்கள், நூற்றி பதினேழு ஆண்கள் கொடுப்போம். நிறைய புதியவர்கள் கொடுப்போம், இளைஞர்களுக்கு கொடுப்போம்.
இல்ல, விஜயை கூப்பிட்டு இருந்தீங்க, அவரை கட் பண்ணிட்டீங்க.
நான் நாங்கள் கூப்பிட்றது கூப்பிட்றதுலாம் இல்லை, அண்ணனும் தம்பியும் அவரும் ஒரு நோக்கத்துக்காக வர்றாரு, நானும் அதே நோக்கத்தில் நிற்கிறேன். அது சேர்றதா இல்லையாங்கிறது காலம் தீர்மானிக்கணும். இப்போ நான் சொல்ல முடியாதுல்ல, அதை என் தம்பி தானே முடிவு எடுக்கணும். நான் எங்கள் அண்ணன் கூட கூட்டணி வைக்கிறேன்னா இல்லைன்னா அவர் தான் முடிவு எடுக்கணும். அப்போ நம்ம போய் பேசிட்டு இருக்க முடியாதுல்ல.
பரவலாகவே ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு, அதிமுக தவெக நீங்க மூணு பேரும் ஒண்ணா கூட்டணி அமைக்க போறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படி தேர்தல் சந்திக்க போறீங்க. அது எந்த வகையில உண்மை?
இப்போ இது என்ன தெரியுதுன்னா, இந்த புரணி பேசுவோம்ல, அவ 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 அந்த வீட்டில் என்ன நடக்குது தெரியுமா, இந்த வீட்டில் என்ன நடக்குது தெரியுமா, ஏதோ ஆகிறத பேசுங்க. அது பேசத்தான் செய்வாங்க. கட்சினா ஒரு இப்படி கூட்டணி அமையுமோ, அப்படி ஏற்பட வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு பேசுறது தான். ஏதாவது உறுதி செய்யப்பட்டிருக்கான்னு பாருங்க.
இல்ல, அதுக்கு இன்னும் நாட்கள் இருக்கு.
அதுக்கு நாட்கள் இருக்குது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் தான் யார் யாரோட போகிறா என்ன பேசுகிறான்னு தெரியும். எங்களுக்கு ஒரு தனித்த கனவு இருக்குது, என் நாட்டை எப்படி ஆட்சி செய்யணும்னு இருக்குது. அது நீண்ட காலமாக எங்கள் முன்னோர்கள் சுமந்த கனவு தான். இப்போ அதுபடி பார்த்தா நம்ம யாரோடும் சேர்ந்து செய்ய முடியாது. எங்கள் கோட்பாடு எங்கள் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு ஒருத்தர் வரணும். அப்படி வராத போது அது கஷ்டம். இப்போ எங் எங்களை மதித்து வாக்கு செலுத்துகிறாங்கன்னா இந்த பிள்ளைங்க தனித்து நின்று யாரோடும் சேராமல் நோட்டுக்கும் சீட்டுக்கும் போகாமல் நின்று போட்டியிடுவாங்கங்கிறனால தான் மதித்து வாக்கு செலுத்துகிறாங்க. அப்புறம் திருப்பி அந்த வேலையை நம்ம செய்ய முடியாது. இது யோசிக்கணும், நிறைய யோசிக்கணும். அது காலம் இருக்குது.